ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். நம்ம தொடர்ந்து திருப்பாவை பாசுரங்களின் விளக்கங்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று பன்னிரெண்டாவது பாசுரத்தின் விளக்கத்தை சிந்திப்போம். இன்றைக்கும் ஆண்டாள் நாச்சியார் ஒரு தோழியை எழுப்புவதற்காக தான் வந்திருக்கிறாங்க. என்ன சொல்லி எழுப்புறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்தெல்லாம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்தீராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நற்செல்வன் நல்ல செல்வம் மிகுந்த ஒரு ஆயர் குலத்தை சேர்ந்தவர், அப்படிப்பட்ட செல்வம் மிகுந்தவனுடைய தங்கச்சியே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர, அதாவது நிறைய எரும மாடுகள் வச்சிருக்கக்கூடியவர். அவர் வீடெல்லாம் நிறைய எரும மாடுகள் வச்சிருக்கிறார். அந்த எரும மாடுகளுடைய இளங்கன்றுகள், அந்த இளங்கன்றுகளை நினைத்து அந்த எரும மாடுகள் என்ன பண்ணுதா, அதை நினைச்ச உடனே அதனுடைய மடியிலே பால் சுரக்கிறதாம். அந்த பாலானது அந்த வீடு முழுவதும் நிறைஞ்சு போயிருக்குதாம். கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோறும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த கன்று குட்டிகளை நினைச்ச உடனே அந்த எருமை மாடுகளுக்கு பால் சுரக்கிறதாம். அந்த பாலானது வீடு முழுவதும் நிறைஞ்சிருக்கிறதாம். அந்த அளவுக்கு செல்வம் மிகுந்தவர், அவ்வளோ மாடு வச்சிருக்க கூடியவர். கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோறும் நனைத்தெல்லாம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். அந்த அளவுக்கு செல்வம் வைத்திருக்கக்கூடியவருடைய தங்கச்சியே அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி, பனி எங்க தலை மேல விழ, ஏன்னா மார்கழி மாசம் அப்படின்றனால குளிர், அதனால பனியானது அவங்க தலை மேல விழுகிறதாம். அப்படி பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி, நாங்க அத்துணை பேரும் தோழிகள் அத்துணை பேரும் உன் வீட்டு வாசல்ல நிக்கிறோம், உன்னை எழுப்புவதற்காக வந்திருக்கோம். பனி எங்க தலை மேல விழுது, அது மட்டும் இல்லாம உள்ள அந்த பால் வேற, அதனால் அந்த குளிர்ச்சி, இந்த பனி மார்கழி மாசத்துடைய குளிர்ச்சி, அந்த அவ்வளோ குளிர்ச்சியோடு நாங்க அத்துணை பேரும் உன்னை எழுப்புவதற்காக உன் வீட்டு வாசல்ல நிக்கிறோம். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய். நம்ம எப்படிப்பட்ட கண்ணனை பாடிக்கொண்டிருக்கிறோம்? சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற, இந்த சீதையை சிறை வைத்திருந்த ராவணன், தென்னிலங்கையை ஆட்சி செய்த ராவணன் மீது கோபப்பட்டு தென்னிலங்கைக்கே சென்று அந்த ராவணனை வீழ்த்திய ராமர். அந்த ராமருடைய பெருமையெல்லாம் நாம் பாடிக்கொண்டிருக்கிறோம். ராமபிரான் சீதைக்காக தென்னிலங்கைக்கே சென்று அவனை வீழ்த்தினார். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை சென்ற மனத்துக்கினியானை, மனசுக்கு இனிமையா இருக்கக்கூடியவன், மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடியவன். அதான் அந்த இடத்துல சொல்றாங்க மனத்துக்கினியானை, மனதுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியவனை. அப்படிப்பட்ட கண்ணனை நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம். நீ எதுவுமே பேசாம இருக்கிறாயே, பாடவும் நீ வாய் திறவாய். எதுவுமே பேசாம இருக்கிறாயே, அப்படிப்பட்ட கண்ணனை நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம். இனித்தான் எழுந்தீராய் இதென்ன பேருறக்கம், அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் என்பாவர். பக்கத்துல உள்ள அத்தனை பேரும் வந்துட்டாங்க, நீ என்னடானா இன்னும் உறங்கி கொண்டு இருக்கிறாயே, இது என்ன பேருறக்கம், சீக்கிரம் எழுந்து வா, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அந்த இறைவனை பாடலாம் வா என்று சொல்லி அழைப்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். தொடர்ந்து திருப்பாவை பாசுரங்களின் விளக்கங்களை காண Sundara Mahadevi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.